இன்னும் முடிஞ்சு போனதையே குறிச்சு ஏன் கலங்கிக்கிட்டே இருக்கிறீங்க? அந்த காரியம் தான் முடிஞ்சு போச்சே, அவங்க இப்படி செஞ்சிருந்தா நல்லா இருக்குமே, அல்லது இப்படி செஞ்சுட்டாங்களே, அல்லது நான் இதை இப்படி செஞ்சிருந்தா நல்லா இருக்குமோ அப்படின்னு கலங்கி கலங்கி எதிர்கால ஆசீர்வாதத்தை நம்ம விட்டுக்கிட்டே இருக்கிறோங்க. ஆண்டவர் அதனாலதான் சொல்றாரு, முந்தனவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானதை சிந்திக்க வேண்டாம். எதெல்லாம் உங்க வாழ்க்கையில முன்னாடி உங்களை கலங்க பண்ணுச்சோ, உங்களை சோர்வடைய பண்ணுச்சோ, அதையெல்லாம் நினைக்காத, அதெல்லாம் நீ போட்டு சிந்திச்சுக்கிட்டு மனசை குழப்பிக்காத. ஆனா இப்ப நான் உனக்கு ஒரு புதிய காரியத்தை செய்ய போறேன். I will do new thing, I will do new thing. உங்களுக்கு ஒரு புதிய காரியத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். அதை பெற்றுக்கொண்டு நம்ம ஆசீர்வாதமா இருக்கணும்னா, அதை சந்தோஷமா அனுபவிக்கணும்னா, அதை ஆண்டவருடைய கரங்கள்ல நம்ம பெற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கை மன நிம்மதியா இருக்கணும்னா பழசு என்ன செய்யக்கூடாது, நினைக்க கூடாது. ஆமா, உங்களை தான் பார்த்து சொல்றேன். ஒருவேளை எனக்கா அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா, உங்களை தான். இன்னும் அந்த காரியத்தை குறிச்சு நினைக்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க. புதிய காரியத்தை ஆண்டவரை செய்ய போறார். எனக்கு ஆண்டவர் புதிய காரியத்தை செய்ய போறாருன்னு சந்தோஷமா எழுமுங்க. அதை ஆண்டவரிடத்துல இருந்து மகிழ்வா பெற்றுக்கொள்ளுங்க. உங்க வாழ்க்கை சந்தோஷமா சமாதானமா இருக்கும். கர்த்தர் உதவி செய்வார். ஜெபம் பண்ணுவோமா? கிருபையுள்ள பிதாவே, இரக்கமுள்ள ஆண்டவரே, பல நேரங்களில எங்களுடைய பழைய வாழ்க்கையை நினைச்சு நினைச்சு, கடந்து போன தோல்விகளையும் ஆண்டவரே இழப்புகளையும் நினைச்சு நினைச்சு நாங்க வேதனைப்பட்டு புதிய ஆசீர்வாதங்களை அனுபவிக்க முடியாம போயிருந்த ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் அந்த பழைய தோல்விகளை, பழைய கஷ்டங்களை, பழைய கலக்கங்களை மறந்து ஆண்டவரே புதிய நன்மைகளை உம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள கர்த்தர் அனுக்கிரகம் செய்தரணும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், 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 ஆமென். பழசு குறிச்சு கலங்காதீங்க, புதுசு ஆண்டவர்கிட்ட பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தருடைய கரம் உங்களோடு. God bless you.